நம்ம சிவபித்தன் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.
திருச்சிற்றம்பலம். திருமூலரையா திருவடிகள் போற்றி போற்றி. குருவடியும் திருவடியும் வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கலாம் நண்பர்களே. சில விஷயங்களை வாய்ப்பு கிடைக்கும் போதே உணர்ந்துக்கணும். வாய்ப்புகள் தவறி போயிடுச்சு அப்படிங்கும் போது அதுக்காக நம்ம ரொம்ப மன கஷ்டத்துக்கு உள்ளாக வேண்டியது இருக்கும். ஏன்னா இந்த உடல் அப்படிங்கிறது எப்பவுமே ஒரே மாதிரி இருப்பது இல்லை. உடல் பற்றிய சிந்தனையே இல்லாதவாறு இருந்த உடல் ஒரு காலகட்டத்தில் இந்த உடல்தான் எல்லாம் என்ற சிந்தனைக்கு வந்து பிறகு இந்த உடலும் நானும் வேறு வேறு என்ற அந்த மன ஓட்டத்திற்கு ஆளாகும் பொழுது இதுல பெரிய வேறுபாடுகளை ஒவ்வொரு இடத்திலும் இந்த உடலானது சந்திக்கும். சொல்லப்போனா இந்த உடல் அப்படிங்கிறது அழியக்கூடிய தன்மை உடையதுன்னு நமக்கு எல்லாமே தெரியும். இந்த காலகட்டத்துல நமக்குள்ள சிவபக்தி வருகிறது அப்படிங்கும் போது சிவனை நம்ம சரணடைந்து விடுகின்றோம், அவரை வழிபட ஆரம்பிக்கின்றோம். அப்படிங்கும் போது நமக்கு பல எதிர்பார்ப்புகள் இருக்கிறது. அதுதான் இந்த இடத்துல ரொம்ப தெளிவா தெரிஞ்சுக்க வேண்டியது. எப்பவுமே எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ஏமாற்றத்தை உண்டு செய்யும் ஆரம்ப காலகட்டத்துல. ஏன் இப்படி சொல்றோம் அப்படின்னா, நம்ம ஒரு புரிதலோடு இருப்போம். இறை தத்துவம் அப்படிங்கிறது வேறு. ஆனா நம்ம இறைவனிடம் எதையா எதையாவது எதிர்பார்த்து பக்தி செய்யக்கூடிய வகையிலே இருக்கிறோம் அப்படிங்கும் போது கண்டிப்பா அது ஏமாற்றத்தை உண்டு செய்கிறது. அதனால இறைவன் இல்லை என்று சொல்லிவிட முடியுமா? இறைவன் எனக்கு அனுகிரகம் செய்யாமல் போய்விட்டாரே என்று குறை சொல்ல முடியுமானா முடியவே முடியாது. பல ஆபத்து காலகட்டங்கள்ல இறைவன் வந்து உதவவில்லையே அப்படிங்கிற அந்த அங்கலாய்ப்பும் எல்லாத்து மனசுக்குள்ளே இருக்கும். தெளிவா தெரிஞ்சுக்குங்க, இந்த கர்மங்களை கழிப்பதற்காகத்தான் நம்ம வந்திருக்கோம். இதை நம்ம சாக்கு போக்குக்காகவோ அல்லது மன ஆறுதலுக்காகவோ சொல்லலை. உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம், எல்லா வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. அப்படிங்கும் போது ஏதோ ஒரு காலகட்டத்துல நம்ம முன் ஜென்மம் இன்னொரு ஜென்மம் இருக்கா அப்படிங்கிறது எல்லாம் ஒரு குழப்பமாக இருந்தாலும் இதை நமது முன்னோர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது, ஞானியர்கள் சொல்லி இருக்கிறார்கள் அப்படிங்கும் போது உள்ளபடியே ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டியது இருக்கிறது. இதை பற்றி ஆராய்ச்சி செய்வதற்கான அடிப்படையில் அறிவியலில் நிறைய கருவிகள் இல்லாமல் போனாலும் தனது ஞானத்தால் உணர்ந்த விஷயங்களைத்தான் ஞானியர்கள் நமக்கு எடுத்து சொல்லி இருக்கிறார்கள். பூர்வ ஜென்ம கர்மா அப்படிங்கிறதோட தொடர்பு தான் இந்த பிறவி. இதிலே அந்த கர்மத்தை கழிப்பதன் மூலமாக, படிப்படியாக கழிப்பதன் மூலமாக பிறவியில்லா நிலையை நோக்கி போக முடியும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லியிருக்காங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில நம்ம வருவனவற்றை ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இன்னொன்னு, இப்ப ஓரளவு கஷ்டம் வரையிலும் நம்ம அனுபவிப்போம். ஒரு அளவுக்கு மேல போச்சு அப்படின்னா இறைவன் அதை பொறுத்து கொள்ள மாட்டார். தெளிவா தெரிஞ்சுக்குங்க. எப்பொழுதுமே துன்பங்கள் வருகிறது, கஷ்டங்கள் வருகிறது அப்படிங்கும் போது அவருக்கு தெரியும், நம்ம பக்தனால எந்த அளவுக்கான துன்பத்தை தாங்கி கொள்ள முடியுமோ அந்த துன்பத்தை தான் அவர் கொடுக்கின்றார். அது துன்பம் கிடையாது, நம் கர்மாக்களை நீக்குவதற்கான வாய்ப்பு. இல்லை அதற்கு மேல நம்மளால முடியல அப்படிங்கிற சந்தர்ப்பம் வரும்போது மீதி இருக்க கர்மத்தை அவர் கொடுப்பது இல்லை, கொடுப்பது இல்லை. மாறாக அது எங்க போயிடுது அப்படின்னா அடுத்த பிறவிக்கு போயிடுது. அப்ப அதையும் நாம் வந்துட்டு நிவர்த்தி செய்து அதிலிருந்து நாம் மீள்வதற்காக இன்னொரு பிறவி எடுக்க வேண்டியது இருக்கு. இதெல்லாம் பெரிய சூட்சமம், நாம் உணர்ந்து கொள்ளத்தான் வேண்டியது இருக்கிறது. நீங்க அப்பா அப்படின்னு கூப்பிட்டீங்கன்னா நம்ம பதறமோ இல்லையோ அவரு பதறிடுவார். அவரு நமக்காக உருகக்கூடியவர், அடியார்களுக்கு அடியார் எம்பெருமான் ஈசன், உங்களுக்கு நல்லா தெரியும். அதனால எப்ப வந்து உதவினார், எப்ப வழிகாட்டினார் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் ரொம்ப யோசிக்க வேண்டாம். ரொம்ப கஷ்டமான சூழ்நிலைகள்ல நம்ம கையை பிடிச்சு அமைதியா கூட்டிட்டு போவார். நம்ம கையை யாரோ பிடிச்சிருக்க மாதிரியான உணர்வு நமக்குள் ஏற்படும். அதை நம்மால் உணர்ந்து கொள்ளவும் முடியும். ஆனால் இன்னார்தான் பிடித்திருக்கிறார் என்பது நமக்கு தெரியாது. ரொம்ப தர்ம சங்கடமான சூழ்நிலை, ரொம்ப நெருடலான சூழ்நிலை, எல்லாத்திலிருந்து மெதுவா நம்மளை வெளியே கொண்டு வருவார். அந்த வலி தெரியாது, வேதனை தெரியாது, அந்த நிமிடம்தான் அதெல்லாம் இருந்திருக்கும். ஆனால் அதற்கு மேல் அது நமக்கு ஞாபகம் கூட இருந்திருக்காது. அந்த அளவிற்கு ரொம்ப பக்குவமாக அந்த சூழ்நிலைகளிலிருந்து நம்மை வெளியே கொண்டு வந்து விடுவார் சிவபெருமான். இந்த இளமை அப்படிங்கிறது எப்பவுமே நிலையானது அல்ல அப்படிங்கிறத நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். இளமை எல்லாத்துக்குமே அப்படியே இருந்துட போதா அப்படிங்கிற கேள்வியை கேட்டோம்னா கண்டிப்பா இருக்காது. இது யாருனாலையும் உறுதியிட்டு சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம கண்கூடா பார்க்கிறோம், குழந்தையா பிறந்து மாணவர்களாக, அதே வந்துட்டு ஒரு இளமை பருவம், இன்னும் விடலை பருவம், இந்த மாதிரி ஒவ்வொரு பருவங்களா தாண்டி அந்த முதுமை அப்படிங்கிறது வந்தே தீருகிறது. இந்த இளமை பருவம் அப்படின்னு சொல்லக்கூடியது நிலையா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா இல்லை. எல்லாருமே உறுதியா சொல்லக்கூடிய விஷயம். அந்த இளமையை பெரிதாக நினைத்து கொண்டு உள்ளத்தில் இருக்கின்ற அழகை உணர்ந்து கொள்ளாமல் இந்த புற அழகு அப்படிங்கிறதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் இந்த உலகத்திலே நிறைய பேர். அதிலே மயங்கி விடுகிறார்கள். நம்ம மாயைன்னு ஒரு விஷயம் சொல்றோம் இல்லையா, அந்த மாயை இவர்கள் கண்ணை மறைக்கவில்லை என்றாலும் கூட இந்த உடல் அழகாக இருக்கிறது என்ற எண்ணமே அவர்களை மறைத்து விடுகிறது. உள்ளிருக்கின்ற இறைவனை உணராமல் செய்து விடுகிறது. இந்த புற அழகுக்கு முக்கியத்துவம் கொடுப்பது எந்த காலகட்டத்தில் அப்படின்னா இந்த இளமை பருவத்தில் மட்டும்தான். அதாவது ரொம்ப பெரிய அளவில் முக்கியத்துவம் கொடுப்பது. அதற்கு பின் ஒரு காலகட்டம் வருகிறது, புரிதல் வருது அப்படிங்கும் போது இந்த உடலும் நாமும் வேறு வேறு அப்படிங்கிறத அவங்க அடிப்படையில உணர்ந்துக்கும் போது உடலை பேணி காப்பார்கள். ஏன்னா சுவரிலிருந்தால் தான் சித்திரம் அறிய முடியும் இல்லையா, அதனால உடலை பேணி காப்பார்கள். ஆனா அந்த அழகிற்கு முக்கியத்துவம் தரமாட்டார்கள் அடியார் பெருமக்கள்.
காரணம், அழகு என்பது பெயரளவில் மட்டும்தானே தவிர அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் என்றால் அக அழகு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது அவர்கள் உணர்ந்திருப்பார்கள். அகத்திலே குடிகொண்டுள்ள இறைவனை தரிசிப்பதை விட மேலான அழகு இந்த உலகத்தில் வேறு எதுவும் இருக்காது அப்படிங்கிற ரகசியத்தை உணர்ந்துக்குவாங்க. ஆனா இந்த இளமையில தான் நிறைய விஷயங்களை செய்ய முடியும். இளமை இருக்கும் பொழுதே நாம் இறைவனை தேட ஆரம்பித்து விட வேண்டும். ஏன்னா வயோதிகம் வந்து விட்டதுன்னா உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றாக செயலிழக்க ஆரம்பித்து விடும். நமக்கு அதை பத்தின கவலையே மேலோங்கி இருக்கும். கண்ணு மந்த கண்ணு மங்கலாயிடுச்சு, காது மந்தமாயிடுச்சு, கை கால்லாம் நடுக்கெடுத்துருச்சு, இந்த மாதிரி ஒரு நாற்பது ஐம்பது வயசுக்கு மேல ஒவ்வொன்றா வந்துட்டு ஆஹ் பழுதடைய பழுதடைய நமக்குள்ள மனசுல ஒரு குழப்பம் வந்துடும். அதனாலதான் சொல்றது, சின்ன வயசுல இளமையிலிருந்தே இறைவனை தேட ஆரம்பித்து விடுங்கள் அப்படின்னு சொல்றது. இளமை நிற்காதுதான். அதுல இந்த போலியான வேடம் போட்டுக்கொண்டு நாம் அதிலே காலத்தை செலவிடுவதை விட சிறிய வயது முதலே இறைவனை பற்றிய தேடுதலை ஆரம்பிக்கும் பொழுது கண்டிப்பா அதற்கான பலன் கைமேல் கிடைக்கும் அப்படின்னா அதுல எந்த மாற்று கருத்துமே நீங்கள் கொள்ள வேண்டாம். இளமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம ஆன்மீக தேடலுக்காக பயன்படுத்திக்கணுமே தவிர இந்த உலகியல் இன்பங்களுக்காக அதை பயன்படுத்துகிறோம் என்றால் அந்த வாழ்வு அப்படிங்கிறது கேள்விக்குறியானதாக மாறிவிடும் அப்படிங்கிறதைய தெளிவா தெரிஞ்சுக்கணும். இதுல யார் மனசுல இறைவன் இருக்கிறார் அல்லது இறைவனின் இருப்பை உணர முடியும் அப்படின்னம்னா சலனமில்லாத மனது. சலனம் இருக்கக்கூடாது. சலனம் இருக்கக்கூடாதுன்னா என்ன? ஒரு இடம் தண்ணீர் ஒரு பாத்திரத்துல ஊத்தி வச்சிருக்கோம், சலனம் இல்லாம அமைதியா இருக்கும். அப்ப அதுக்குள்ள ஒரு ரூபாய் காசு விழுந்தா கூட அது எங்க விழுகுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும், எந்த இடத்துல இருக்கு அப்படின்னு தெரியும். இது ஒரு குளமே எடுத்துக்கோங்களேன், அந்த இடத்துல எந்த சலனமும் இல்லைன்னா அந்த கசடுகள் எல்லாம் கீழே தங்கிவிடும். தண்ணீர் பார்த்தா அப்படியே ரொம்ப தெளிவா இருக்கும், அதுக்குள்ள என்ன இருக்குங்கிறது வெளியே தெரியும். ஒருவேளை அதே அந்த நீர்நிலை கலங்கிய நிலையில யோசிச்சு பாருங்களேன், உள்ள என்ன இருக்குன்னே தெரியாது. அப்ப எப்படி இருக்கணும்? ஒருவரை வந்துட்டு இறைவன் ஆட்கொள்வதற்கு பல வழிகள் இருந்தாலும் மனது சலனம் இல்லாமல் இருக்க வேண்டும், அமைதி உருவாய் இருக்க வேண்டும், அதே போல அன்பு நிறைந்திருக்க வேண்டும். இந்த குணங்கள் யாவும் இருக்க பெறுகிறது ஒருவருக்கு அப்படிங்கும் போது அவர்கள் உள்ளத்திலே இறைவன் குடிகொண்டிருப்பார். அதுல எந்த மாற்று கருத்துமே வேணாம். அதை நம்ம நிகழ்காலத்திலே பார்க்க முடியும். நிறைய சொல்லப்படும் அல்லவா, அவர் அப்படி குணம் கொண்டவர், இப்படி குணம் கொண்டவர், அப்படி இப்படின்ட்டு நிறைய சொல்லுவாங்க. நம்மளே சொல்லுவோம், பக்கத்துல இருக்கவங்களெல்லாம் பார்த்து நிறைய விஷயங்களை வந்துட்டு நம்ம பரிமாறிக்கொள்வோம். அதுல ஒரு சிலரை பார்த்தா மட்டும் நமக்கு அந்த தெய்வீக உருவம், அவர்களுடைய அமைப்பை பார்த்தால் கையெடுத்து கும்பிடணும் போல தோணும். ஆனா அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி எந்த அலங்காரமும் பண்ணியிருக்க மாட்டாங்க. இன்னும் சொல்ல போனா தலையை முறையா சீவிருக்க கூட மாட்டாங்க. ஆனா அவங்க முகத்துல அவ்வளோ ஒரு ஒளி பொருந்திய தேஜஸ் வந்து இருக்கும்.
காரணம் என்ன அப்படின்னா, உள்ளத்தில் அவர்கள் இறைவனை தேட ஆரம்பித்து விட்டார்கள். அவர்களால் அதை புரிந்து கொள்ள முடிகிறது அப்படிங்கிறது. இந்த தேஜஸ் ஏன் வருது, அந்த முகப்பொலிவு ஏன் வருது, யோசிச்சு பாருங்களேன். இது நமக்கே அடிக்கடி நிகழும். ஒரு மனிதன் ரொம்ப கவலையா இருக்கிறான் அப்படின்னா அவனை நம்மளால பார்க்கவே முடியாது. அந்த மூஞ்சியை பார்க்கும் போது, அந்த முகத்தை பார்க்கும்போது நமக்கே ஒரு பாவமா இருக்கும், என்னடா இப்படி இருக்காங்களே அப்படின்ட்டு. பார்த்தமே உணர்ந்துக்குவோம், அவங்க மனசு சரியில்லையா, உடல் சரியில்லையா, இவ்வாறு இருக்கிறாங்களே அப்படின்ட்டு. அதே ரொம்ப ஆனந்தத்தோட உச்சத்துல ஒரு மனிதன் இருக்கிறார் அப்படின்னா அவரோட முகம் எப்படி இருக்கும் அப்படின்னா அவ்வளவு பொலிவா இருக்கும். அந்த பொலிவை அவர்கள் ஆஹ் என்ன வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். நமக்கே ஒரு சந்தோஷம் வந்துச்சுன்னா நம்மளை சொல்லுவாங்க இல்லையா, ரொம்ப அழகா இருக்க இன்னைக்கு நீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் நம்ம அந்த பொய்யான ஆனந்தத்தில் இருக்கும் போதே நமது முகமானது அவ்வளவு பொலிவாக இருக்கிறது என்றால், உண்மையான சந்தோஷம், உண்மையான ஆனந்தம் அதை தேடி அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அறிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கும் போது அந்த உள்ள பூரிப்பு, உள்ளத்திலே ஏற்படுகின்ற மாறுபாடு, இது எல்லாமே அந்த மனதை வந்து ரொம்ப மகிழ்ச்சியா மாத்திடும். அப்படி மாத்துது அப்படிங்கும் போதே என்ன ஆகுது, அந்த முகத்துல அந்த கலைகள் வந்துட்டு தெரிய ஆரம்பிச்சிடும். அதனாலதான் நீங்க நிறைய ஞானியர்களை பார்க்க போறீங்க அப்படிங்கும் போது அவர்கள் முகத்தை பார்த்தமே நம்மளுக்கு ஏதோ இனம் புரியாத ஒரு ஈர்ப்பானது ஏற்படுவதற்கு காரணம் அதுதான். அவ்வளவு ஆனந்தத்தின் உச்சத்தில் அவர்கள் இருப்பார்கள் அப்படிங்கிறத தான் அடியேன் இந்த இடத்துல குறிப்பிட்டு சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இறைவனை எவ்வளவோ தேடியாச்சு, எல்லா கோயில் கோயிலா அலைஞ்சு பார்த்தாச்சு, அதே போல யோகம் பண்ணியாச்சு, தியானம் பண்ணியாச்சு, ஆனாலுமே அலைஞ்சு அலைஞ்சுமே நம்மளால காண முடியல அப்படின்ட்டு எப்பவுமே அலுத்து போகக்கூடாது. திருமந்திரத்துல சொல்லப்படுறது நிலையாமைன்னு நிறைய விஷயத்தை பத்தி ஐயா சொல்லுவாங்க. இளமை, உயிரும் நிலையாக ஒரு இடத்தில் இருக்காது, முதுமையும் நிலை இல்லை, இந்த மாதிரி எல்லா விஷயங்களை பத்தி சொல்லிக்கிட்டே வரும்போது இந்த நிலையில்லாத வாழ்க்கையிலே நிலையான ஒரு இன்பம் இருக்கும் என்றால் அது இறைவன் தான். அவரை தேடுங்கள், உள்ளே தேடுங்கள், தேடும் பொழுது கிடைக்கப் பெறுவான் நந்தியம்பெருமான் அப்படின்ட்டு குறிப்பிடப்படும். அந்த வகையில நிலையில்லாத இந்த வாழ்க்கையாக இருந்தாலும் நிலையான இன்பம் அது உள்ளத்தே உள்ளது. அதை தேடி உணர்வதற்கு ஆங்காங்கே அலைந்து திரிய வேண்டாம். அமைதியாக ஓர் இடத்தில் அமர்ந்து உள்நோக்கினாலே போதுமானது அப்படிங்கிறதான் திருமந்திரத்தோட மூல கருத்தா சொல்லப்படும். அப்ப நம்முள் தேடுகின்ற அந்த தேடுதல் வேட்கை அப்படிங்கிறது அதிகமாக வேண்டும். புறத்தே தேடி திரிய வேண்டாம், அகத்தே தேடி திரிய வேண்டும். அமைதியாக அமர்ந்து உள்நோக்கும் பொழுது கண்டிப்பாக இறை தரிசனம் அப்படிங்கிறது கிடைக்கப்பெறும். அதற்கான முயற்சிகளை நாம் தான் செய்ய வேண்டும்.
நம்ம நினைக்கிற அளவுக்கு இந்த ஆயுள் அல்லது இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்குமா, கிடைக்க போகிறதா அப்படின்னா அது நம்மளால நிச்சயத்து சொல்ல முடியாது. நான் தொண்ணூறு வயசு வரல இருப்பேன், இப்ப அறுபது வயசுல நான் வந்துட்டு ஆஹ் ஞானத்தை அடைவதற்கு முயற்சி செய்தால் போதாதா அப்படின்னு யாருனாலையாச்சும் சொல்ல முடியுமா? கண்டிப்பா முடியாது, கண்டிப்பா முடியாது. அடுத்த நாளே நிலையில்லாத இந்த வாழ்க்கையில நான் தொண்ணூறு வயசு வரல இருப்பேன், தொண்ணூத்தஞ்சு வயசு வரல இருப்பேங்கிறது நம்பிக்கை. ஆனா அது உறுதி உடையதா அப்படின்னா கிடையாது. அப்ப இருக்கின்ற இந்த நாளில் நாம் இறைவனை தேட ஆரம்பிக்காவிட்டால் என்றைய நாளில் நாம் தேட ஆரம்பிக்க போகின்றோம் அப்படிங்கிறது தான் கேள்வி. அடுத்து கேட்க வருவது, வாழ்க்கையை வாழ்வதற்காக இறைவன் கொடுத்திருக்கிறார், அவரை உணர வேண்டும், அவரை உணர வேண்டும் என்று சுற்றி திரிந்தால் எப்பொழுது நமது வாழ்க்கையை வாழ்வது அப்படின்னா, வாழ்க்கையை வாழ்வதுன்னா நம்ம என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நமக்கு புரியல. ஆடம்பரமான வீடு, ஆடம்பரமா காரு, பெட்டி பெட்டியா பணம், மனைவி, மக்கள், கணவன், அதே போல இன்னும் பல எண்ணங்கள், இது எல்லாம் இருந்தால்தான் வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி நினைத்து கொண்டோம் இல்லையா? அதைத்தான் நம்ம இறைவன் கொடுத்த வாழ்க்கையை வாழ வேண்டும். அந்த வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றால், நீங்கள் சொல்கின்ற அந்த இல்லற வாழ்க்கையும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்றாலும் நீங்கள் யார் என்பதை நீங்கள் முதலில் உணர்ந்து கொள்ள வேண்டும். குடும்பம் இருக்கு, குழந்தைகள் இருக்கிறார்கள், உண்மை. உனக்குள் இருக்கின்ற சிவத்தை நீங்கள் உணர்ந்து கொண்டீர்கள் என்றால் உங்களுக்குள் இருப்பது போல்தான் எல்லா உயிருக்குள்ளும் சிவமாகப்பட்டவர் நீக்கமர நிறைந்திருப்பார் என்ற தாற்பயம் நமக்கு புரிய வரும். அது வரையிலும் என் மனைவி வேறு, என் குழந்தைகள் வேறு, அதாவது நான் சொல்வது உடல் அளவில் குழந்தைகள் வேறு, இந்த மாதிரி எல்லாரும் வேறு வேறாக இருக்கிறார்கள் என்ற தன்மைதான், அந்த நினைவுதான் நம் மனதினுள்ளே இருக்கும். எப்பொழுது நாம் நம்மை உணர்ந்து கொள்கிறோமோ, நம்முள் இருக்கின்ற சிவபரம்பொருளை உணர்ந்து கொள்கிறோமோ, அந்த வினாடியிலே தான் நம்முள் இருக்கின்ற சிவம் எல்லா உயிர்களிலும் இருக்கும். அதே போல்தான் என் மனைவியிலும் அவர் இருக்கின்றார், என் குழந்தைகளிலும் அவர் இருக்கின்றார், காண்கின்ற எல்லா ஜீவராசிகளிலும் அவர் இருக்கின்றார் அப்படிங்கிற அந்த ஒரு தெளிவு கிடைத்து விட்டால், அந்த தெளிவு கிடைத்து விட்டால் மனதிலே வஞ்சனை இருக்காது, மனதிலே கோபம் வராது, மனதிலே பொய், பொறாமை, புரட்டு எதுவுமே வராது. அவர்கள் மீது அளவில்லா அன்பை செலுத்த ஆரம்பித்து விடுவோம். இறைவன் மீது எந்த அளவுக்கு அன்பை செலுத்த வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதே அளவிலான அன்பு மற்ற உயிர்கள் மீதும் செலுத்த ஆரம்பித்து விடுவோம். அப்போதுதான் அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது நிறைவு பெறக்கூடியதாக இருக்கும், நிறைவானதாக இருக்கும். மாறாக நமக்கு கிடைத்த இந்த ஆடம்பரங்களை எல்லாம் உண்மை என்று யோசித்து கொண்டு அதன் வழியிலே நாம் சுற்றி திரியும் பொழுது நாம் வேறு அவர்கள் வேறு அப்படிங்கிற எண்ணம் தான் இருக்கும். அதிலே நீங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வாழ்கிறீர்கள் என்றால் அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஒவ்வொரு காலகட்டத்திலும் வேறுபாடு வாழ்க்கையிலே ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனால் கருத்து வேறுபாடுகளாக இருக்கலாம், மனதிலே வேறுபாடுகளாக இருக்கலாம், இது தோன்றிக்கொண்டே இருக்கும். ஆனால் தன்னை உணர்ந்த ஒருவன் மற்றவர்களிடம் அந்த வேறுபாடுகளை காண்பது இல்லை, காணவும் அவர்களால் முடியாது. ஏன்னா எல்லாமே சிவபரம்பொருள் அப்படின்னு தெரிந்து கொண்ட பின்பு தன்னைத்தானே பகைத்துக் கொள்வதற்கு அவர்கள் விரும்புவது இல்லை, தன்னைத்தானே வெறுத்து கொள்வதற்கும் அவர்கள் விரும்புவது இல்லை. அதனால்தான் சொல்வது, இளமை இருக்கும் பொழுதே இறைவனை தேட ஆரம்பிக்க வேண்டும். இந்த உடல் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதே இறைவனை தேட ஆரம்பித்து விட வேண்டும். அப்பொழுதுதான் மீதி இருக்கின்ற வாழ்க்கையும் அமைதியாக அழகாக நம்மால் வாழ முடியும். அப்படிங்கிற ரகசியத்தை நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வாழ்க்கையானது ரொம்ப இன்பமானதாக இருக்கும். அடியார்களே, யோசித்து பாருங்கள், பொறுமையாக உட்கார்ந்து யோசித்து பாருங்கள். ஏன்னா யோசிப்பதற்கு நமக்கு இன்னும் நேரம் இருக்கிறது. யோசிப்பதோடு நிறுத்தி விடாமல் இதை செயல்பாட்டுக்கு கொண்டு வாருங்கள். நம்முள் இருக்கின்ற இறைவனை தேட ஆரம்பிங்கள். நம்முள் இருக்கின்ற இறைவன் தென்பட வேண்டும் என்றால் அன்பே உருவாய் நாம் மாற வேண்டும். அவ்வாறு மாறும் பொழுது நம்முள் இருக்கின்ற இறைவனை நம்மால் தெரிந்து கொள்ள முடியும்.
நம்ம sivapithan channel பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நண்பர்களோட பகிர்ந்துக்கோங்க.